நோக்கம்: நன்மையான காரியங்கள் செய்வதற்கான ஆர்வத்தை தூண்டும் பொருட்டு அதிகமான சேவைகளை செயல்படுத்திய மஸ்ஜித் சேவை குழுவிற்கு இந்த சுழற் கோப்பை மாதம் தோறும் சுழற்சி முறையில் வழங்கப்படும். நற்செயல்களின் பால் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். அல் குர்ஆன் இரண்டு நூற்றி நாற்பத்தி எட்டு. இத்தகையவர்கள் தாம் நன்மைகளின் பக்கம் விரைகின்றனர், இன்னும் அவற்றை நிறைவேற்றி வைப்பதில் முந்துபவர்களாகவும் இருப்பார்கள். அல் குர்ஆன் இருபத்தி மூன்று அறுபத்தொன்று. உங்கள் இறைவனின் மன்னிப்பிற்கும் சுவர்க்கத்திற்கும் நீங்கள் முந்துங்கள். அச் சுவர்க்கத்தின் பரப்பு வானத்தினுடையவும் பூமியினுடையவும் பரப்பை போன்றதாகும். அல் குர்ஆன் ஐம்பத்தேழு இருபத்தொன்று.
இப்போ நான் ஒரு சுழற்கோப்பை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, அநேகமாக நம்ம இப்போ லிஸ்டில் கூட பள்ளிவாசல் இருக்கவங்க எல்லாருமே வந்திருப்பாங்கன்னு நம்பலாமா? இல்லை ஒன்று ரெண்டு பேர் விடுபட்டுருக்குமா? சரி, விடுபட்டவங்களுக்கு அந்த செய்தியை நீங்கள் மற்றவங்க எத்தி வச்சிட வேண்டியது, வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டுற வேண்டியது. இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு வரும் ஒரு சுழற்கோப்பை. சுழற் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய அது வந்து ஒரு நல்ல அழகான முறையில் செஞ்சு அது எம்எஸ்கே லோகோவோட போட்டு அது ரெண்டு மூணு சுழற்கோப்பை கூட அறிமுகப்படுத்தலாம். பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணம், இப்போ நான் இன்ஷால்லா நான் ஒரு சுழற்கோப்பை ஸ்பான்சர் பண்ணுறேன், ஒன்று நான் பண்ணுறேன், ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்தா சுழற்கோப்பை நான் ஒன்று ஸ்பா ஹாஜியார் கண்டிப்பாக ஸ்பான்சர் பண்ணுவார், அவர் கேசி கார்மெண்ட்ஸுக்கு இவர் ஜாகிர் கண்டிப்பாக ஸ்பான்சர் பண்ணுவார். வெவ்வேறு இந்த இந்த சுழற்கோப்பை எப்படி கேட்டிங்கன்னா, மஸ்ஜிதில் வந்து எம்எஸ்கேல யார் நல்லா சிறப்பாக செயல்படுறாங்களோ அந்த மஸ்ஜிதுக்கு இந்த சுழற்கோப்பை கொடுத்து அனுப்பப்படும். வெள்ளிக்கிழமை நாட்களில் இவங்க என்ன செய்வாங்கன்னா, என்ட்ரியில் முன்னாடி ஒரு இடத்துல அதை வச்சுருவாங்க. அவங்க எவ்வளோ நாள் வச்சுருக்கலாம்? மூன்று மாதம் வச்சுருக்கலாம். நான் ஆறு மாதம் சொன்னேன், இருந்தாலும் அதிகம் பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னாலும் நீங்கள் வந்து மூணு மாதமாக குறைச்சி, நான் வருஷத்தில் ரெண்டு தடவை தான் சொன்னேன். நீங்கள் அங்கே முன்னாடி வச்சிடலாம் இந்த சுழற்கோப்பையில். அதை வந்து எல்லோரும் தொழுகு வர்றவங்க போகிறவங்க எல்லோரும் பார்வையிடுவாங்க. அப்போ என்ன தெரியும்? ஓ, இதுதான் எம்எஸ்கேவா, எம்எஸ்கேன்னு ஒன்று இருக்குதா அப்படிங்கிறது தெரியும். அதனால் வந்து இந்த இது நமக்கு வந்து இந்த சுழற்கோப்பை பெற்றுக்கொள்வதில் நமக்குள்ள ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி இருக்கும். இது என்னென்ன அடிப்படையில் இந்த சுழற்கோப்பைக்கு நம்ம என்னென்ன வச்சுருக்கோம்னு கேட்டிங்கனாக்கா, சிந்தனை சுரங்கம் நிகழ்ச்சிக்கு பசாரத் மஜ்லிஸ்க்கு நீங்கள் யாரெல்லாம் ரெகுலராக வர்றீங்களோ அதுக்கு மார்க்.
சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து இவங்க வரணும், அப்புறம் அதே மாதிரி கூட்டிகிட்டு வரணும். இந்த இதுக்கு வந்து நாங்கள் ஒரு டீம், இப்போ ஜுபைர் மாவட்ட இதனுடைய தலைமையகத்தில் இருக்காருன்னா அவர் கூட இன்னும் ரெண்டு பேர் பொறுப்பு கொடுத்து அவங்க அந்த இதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த அட்டண்டன்ஸில் எந்த இது குரூப் வந்து ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க, சிந்தனை சுரங்கத்துக்கும் பஷாரத் மியூசிக்கு ரெகுலராக இருந்துட்டு இருக்கு. ஒன்று ரெகுலராக வரணும், அதுக்கு மார்க். ரெண்டாவது நேரம், காலம் நேரம் தவறாமல் கரெக்டாக அந்த டைம் பங்க்சுவாலிட்டிக்காக மார்க். உதாரணமாக ஒரு எட்டு மணிக்குன்னு போட்டாருன்னா ஒன்பது மணிக்கு வந்துட்டு ஒன்பதரைக்கு எந்திரிச்சு வாட்ச் பார்த்துட்டு போகணும்னு சொன்னால் அது என்ன நோக்கமோ அது நேரம் வராது. அவங்க ஏழுங்கிறது ஏழு, ஏழரைனா ஏழரை, நேரம் தவறாமல் வர்றதுக்கு ஒன்று. அப்புறம் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் எத்தனை பேரை நீங்கள் சேர்த்துறீங்க எம்எஸ்கேல அப்படிங்கிறதுக்கு அதுக்கு சில பாயிண்ட்ஸு. அப்புறம் வேலை வாய்ப்புகளை பெண்களுக்கு இவர் நிறைய ஐடியாஸ் செய்தி இப்ராஹிம் சொல்கிறாரு. சமையல் பண்ணி இன்றைக்கி வாட்ஸ்அப் மூலியமா ஆப் மூலியமா விற்க. இப்போ பாருங்க, இப்போ மீனுக்கு ஒரு ஆப் வந்துருக்கு. இப்போ ஃபிஷ்ஷுக்கு நான் நாலு நாளாக பார்த்தேன், காலையில் வந்துடுது, என்ன மீன் என்ன விலை, என்னென்ன மீன் இன்னைக்கு வந்திருக்குது, எது எது முள் உள்ளது, எது அது வேண்டாம் உங்களுக்கு அதையும் நான் அனுப்புகிறேன். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அது நான் வாங்கி பார்த்தா கடைக்கு போக வேண்டிய அவசியம், சூப்பராக வீடு வந்து சேர்ந்தது, அருமையான மீன். அது இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து விற்பனை தான். அப்புறம் நீங்கள் எத்தனை விதமான புதிய ப்ராஜெக்ட்ஸை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் வச்சு ஒரு மார்க்கெல்லாம் போட்டு நான் மனசுக்குள்ளே இன்னொன்று நினச்சிருக்கிறேன், ஒரு வெறும் இந்த ரோலிங் ஷீல்டு மட்டும் கொடுத்தா பத்தாது, அது நம்மகிட்ட இருக்கும், இன்னொரு அது சுற்றிட்டே இருக்கும். ஒரு கேஷ் ப்ரைஸும் கொடுக்கணும். அந்த எம்எஸ்கேக்கு ஒரு கேஷ் ப்ரைஸ் கொடுக்கணும். க உதாரணம் ஒரு ஐயாயிரம்னு வச்சுங்களேன், அவங்க அந்த எம்எஸ்கேல போட்டுக்குவாங்க, அதுவும் செய்யணும். வெறும் கோப்பையை மட்டும் வச்சு பார்த்த ஒரு சுழல் கோப்பை மற்றும் ஐயாயிரம் ரூபாய் வந்து அவங்களுக்கு ஒரு கேஷ் ப்ரைஸும் கொடுக்கலாம். இது வந்து நம்ம இன்னும் மசூரா பண்ணி முடிவு பண்ணிக்கலாம். இதுதான் நான் சொல்ல வந்தது.